நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் பாலாஜி பிரபு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வாலி அவர்களுடைய பதிப்பகத்திலிருந்து பரிசு கொடுத்திருக்கிறாங்க. அந்த விழாவை காட்டிலும் கங்கை அமரன் அவர்களுடைய பிரஸ் மீட் அப்படின்றதான் வைரலா போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அந்த பிரஸ் மீட்ல என்ன நடந்தது அப்படின்றத வீடியோ காணொலி மூலமா நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதுல வந்து அவர் கோவப்பட்டிருப்பாரு, பின்னாடி இருக்கிற ஒருத்தங்களை பார்த்து கோவப்பட்டிருப்பாரு. ஆனா அந்த கோபம் நியாயமே இல்லாத கோபம் அப்படின்றதுதான் பல பேரினுடைய கருத்தாக இருந்துட்டு இருக்கு. நீங்க அந்த வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத சொல்லுங்க சார்.
திமிரு, ஆணவம் தான், வேற என்ன காரணம்? அதாவது வந்துமா, ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டோம், பெரிய புகழோடு இருக்கோம், பெரிய பணத்தோடு இருக்கோம் அப்படின்னும் போது உங்களுக்கு திமிரு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. கங்கைமரன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல திமிர்த்தனமாக தான் பேசிகிட்டு இருக்காரு. அதை போடாங்கிறது, வாடாங்கிறது, நீ நகர்ந்து போங்கிறது. ஒரு பேட்டி கொடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு திமிராக தான் பேசுகிறாரு. ஏதோ ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த காம்பேர் பண்ணுறவங்களோட பெரிய சண்டை போடுவார், எந்திரிச்சு போ அப்படின்வார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் வந்து இந்த கேபி பாலா இருக்கார்ல, அவர் தொகுத்து வழங்குவார். அவர் தொகுத்து வழங்கும்போது நீயே போ அப்படின்ற மாதிரி, நீயே பேசு அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசுவார். ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா ரொம்ப திமிராக நடந்துக்கிற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதாவது பணம், காசு, புகழ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால திமிர்த்தனமாக பிஹேவ் பண்ணதாக தான் நான் பார்க்குறேன். இப்போ அந்த விழாவில் அந்த வீடியோ நானும் பார்த்தேன். இப்போ இவர் நம்ம அந்த பின்னாடி இருந்த சிவப்பு சட்டை போட்டிருக்காரு, அவர் யாருன்னே தெரியாது.
சார்
அவர் பாவம் ஒரு அப்பாவியாக இருக்கார். அவர் வந்து இவர் பேசும்போது அவர் எதுவுமே பேசலை. நீங்கள் அந்த வீடியோவை ஒன்றுக்கு நாலு தடவை நான் பார்த்தேன். என்ன, ஏன் இது சர்ச்சையாச்சு? அந்த பின்னாடி இருக்கிறவர் ஏதாவது பிரச்சனை பண்ணாரா, இல்லை ஏதாவது பேசினாரா, ஏதாவது தள்ளி விட்டாரா அப்படிங்கிறது உத்து உத்து பார்த்தேன். ஆனால் வந்து அவர் எதுவுமே பண்ணல. பாவம் பின்னாடி நிற்கிறார். ஒரு பின்னாடி நிற்கிற ஒரு பாவப்பட்ட ஒருத்தரை வந்து தேவையில்லாமல் வந்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி இன்னைக்கு பாருங்க, அது ஒரு பெரிய வைரலான ஒரு வீடியோவாக மாறிடுச்சு. ஒன்றுமே இல்லை, நீ வந்து பேசு அப்படின்னு சொன்னோன்னே அவர் அது கூட புரிஞ்சிக்க முடியல. அந்த அளவுக்கு அப்பாவியாக இருக்கார், அந்த அளவுக்கு தங்கமான மனுஷனாக இருக்கார். ஓ, நம்மளை பேச சொல்கிறார் போலன்னு சொல்லிட்டு அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். இவர் வந்து ஆல் அவுட்டாக போதும் அப்படின்னு கிளம்பி போகிறார். அப்புறம் அவர் கையை பிடிச்சி சார் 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 தப்பு சார், சாரி சார், சாரி சார்னு சொல்கிறாரு. தப்பு பண்ணது கங்கைஅமரன், எதுக்கு அவர் வந்து சாரி சொல்லணும்? பா, இந்த மாதிரியான இதை எப்படி சொல்கிறது? இப்போ இந்த வீடியோ
அவர் பேசும்போதே பின்னாடி அவர் எப்படியோ போயிட்டாரு. அந்த பேசிட்டு இருக்கும்போது
ஆமாம்மா, அவர் பேசும்போதே தான் நீ வந்து பேசு அப்படின்னு சொன்னதே வந்து ஒரு திமிரா சொல்லிட்டு அவர் வாட்டு கடந்து போறாரு. இது வந்து எப்படின்னா ஒரு மனுஷனுடைய சுயமரியாதை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சீண்டி பார்க்கறது தப்பு. அவர் வந்து ஒரு சாதாரண ஆளா ஆளாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஆனால் வந்து அவருக்கும் சுயமரியாதை இருக்குது, அவருக்கும் மான மரியாதை இருக்குது. அதை வந்து இன்னைக்கு வந்து ஒரு பொது மேடை, இது வந்து ஒரு பொது மேடை, எத்தனையோ ஊடகங்கள் அங்கே இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஒருத்தரை வந்து நீங்கள் கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவரை அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் என்னதான் செஞ்சார்? நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அவர் எதுவுமே செய்யலை. நீங்கள் திருப்பி திருப்பி வீடியோ பாருங்கள், அவர் எதுவுமே செய்யலை. ஆனால் அவர் வந்து தேவையில்லாமல் கங்கைஅமரன் வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த மேடையில் வந்து அவர் அவர் முகமே வந்து பார்த்தீங்கன்னா செத்து போச்சு. முகத்தை பார்த்தீங்களா? அவர் கங்கைஅமரன் வந்து திருப்பி சார் சார்னு கூப்பிட்டதுக்கப்புறம் நடிச்சு காமிக்கிறார். அதாவது வந்து என்னை உத்து உத்து பார்க்குறாங்க அப்படிங்கிறார். ஆனால் எப்படி நீ பின்னாடி நிற்கிற ஒரு உத்து பார்க்குறது உங்களுக்கு எப்படி தெரியும்? முன்னாடி இருக்கிற ஒரு உத்து பார்த்தா தெரியும். அது நடிச்சு காமிக்கிறார்.
இல்லை என்ன கோமாளித்தனமா இல்லையா? அது ஒரு மரியாதை, ஒரு ரெஸ்பெக்ட், அது ரெஸ்பெக்டை மெயின்டைன் பண்ணணும். தப்பு அதெல்லாம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ இப்போ பெருசாக வைரல் ஆனதுக்கப்புறம் அவருடைய பொண்டாட்டி பிள்ளைங்க நினைப்பாங்க, அவங்க குடும்பத்தார் நினைப்பாங்க, நண்பர்கள் நினைப்பாங்க, சுற்றம் சூழல் நினைப்பாங்க. யாராக இருந்தாலும் சேமா அவங்களுக்குன்னு ஒரு வளையம் இருக்கும்ல, நண்பர்கள் வட்டம் எல்லாரும் இருக்கும்ல, அவங்களாம் வந்து அவரை வந்து ஒரு மாதிரி தானே பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து ஒரு அப்பாவி இப்படி கேவலப்படுத்துறதுங்கிறது வந்து தவறான விஷயம் தானே. யாராக இருந்தாலும் இப்படி செய்யக்கூடாது. அதாவது அவர் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, ஒன்றுமே செய்யாதவனை வந்து இன்னைக்கு கேவலப்படுத்தி இன்னைக்கு அசிங்கப்படுத்தி சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆக்கி விட்டாரு.
இப்போ கங்கை அமரன் அவர்கள் வந்து இன்றைக்கு இப்படி கோவப்பட்டாரு அப்படின்றத நம்ம பேசுறோம். ஆனா இதே மாதிரி தொடர்ந்து அவர் பண்றாரு அப்படின்றதானே சார் அவர் மேல வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு. அவர் நிறைய ரியாலிட்டி ஷோஸ்ல எல்லாம் வந்து கலந்துட்டு இருந்திருக்கிறாரு, ஜட்ஜா வந்திருக்கிறாரு, ட்ரெயினர் பண்ணிருக்கிறாரு, பாட்டு பயிற்சி கொடுத்திருக்கிறாரு, இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து கங்கை அமரன் வைத்து இந்த மாதிரியான ஒரு ஒரு கான்ட்ரவர்சியா ஒரு கண்டென்ட் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பா பார்வை தான் அவர் மேல இருக்கு. அதுக்கு காரணம் என்ன சார்? அவருடைய குணமே அப்படிதான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணுமா, இல்ல எதனால அவருடைய அந்த சந்தர்ப்பம் அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அவரை மாத்துதுன்னு எடுத்துக்கணுமா?
கங்கை அமரனை பொறுத்த வரைக்கும் மெச்சூரிட்டியே கிடையாது. அதாவது ஒரு கோமாளித்தனமாக தான் எப்போவுமே பேசுவார். கோமாளித்தனமாக பேசுகிறது தான் கங்கை அமரனோட வேலை. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லுவேன், கே சொல்கிறேன் கேளுங்க. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் கணேஷ் ரெட்டையர்கள் இசையமைப்பாளர், அது வந்து கணேஷை வந்து பேட்டி எடுக்கிறாரு. கணேஷ் பேட்டி எடுக்கும்போது அவரோட மகன், அவர் வந்து நிறைய டிவி சீரியலில் நடிக்கிறாரு, ஸ்ரீன்றவர் தான் அவரோட மகன். ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இவர் கங்கை அமரன் தான் வந்து சங்கர் கணேஷ் கிட்ட வந்து கணேஷை பேட்டி எடுக்கிறாரு. பேட்டி எடுக்கும்போது அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த காலத்தில் அவருக்கு ஒரு காதல் கதை இருந்திருக்கு. அந்த அந்த காதல் மனைவியை தான் அவர் திருமணம் செஞ்சிருக்காரு. அந்த அந்த கதையை பற்றி சொல்லும்போது நான் வந்து அன்னைக்கு வந்து கணேஷ் சொல்கிறாரு, நான் வந்து அன்னைக்கு வந்து வீட்டில் இருக்கும்போது அவங்க வந்தாங்க. ஆ வந்தாங்களா? ஆ என்ன பண்ணாங்க? இப்போ காலிங் பில் அடித்தாங்க. ஆ காலிங் பில் அடித்தாங்களா? ஆ நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் கதவை திறந்தேன். கதவை திறந்து ஆ ரெண்டு பேரும் தான் தனியாக இருந்தீங்களா? வீட்டில் யாருமே இல்லையா? ஆ அப்புறம் ஆ சொல்லுங்கள். ஆ உள்ளே வந்தாங்களா? ஐயோ உள்ளே வேறு வந்துட்டாங்களா? கதவை பூட்டினீங்களா? கதவை திறந்துருந்துச்சா? கதவை பூட்டிட்டு எப்படி திறந்துருக்க முடியும்? மெயின் டோர் எப்படி பூட்டாமல் இருக்க முடியும்? அப்புறம் வீட்டில் யாருமே இல்லையா? அம்மா அப்பா யாருமே இல்லையா? நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தீங்க. ஆமாம், ரூமுக்கு போனோம். ரூம் போனீங்களா? என்ன பண்ணீங்க? ரூம் பூட்டினீங்களா? தனியாக இருந்தீங்களா? ஆ என்ன பண்ணீங்க சொல்லுங்கள். இதெல்லாம் நான் என்ன கேட்குறேம்மா, நீங்கள் வந்து எழுபத்தெட்டு வயசுக்கிட்ட இருக்கிற ஒரு மூத்த ஆளாக இருக்கிறீங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இப்போ நான் கேட்குறேன், இது உங்களுக்கு தேவையா? எழுபத்தெட்டு வயசில் உங்கள் நீங்கள் ஒருத்தர் பேட்டி எடுக்கிறீங்க, என்ன இந்த மாதிரி தான் பேட்டி எடுப்பீங்களா? ஒரு இந்த யூடியூப்ல இருக்கு இந்த பேட்டி, நீங்கள் போய் பாருங்கள். அந்த சங்கர் கணேஷ், அதில் வந்து கணேஷ் கொடுத்துருக்காரு பேட்டி. அவரோட மகன் ஸ்ரீ வேற பக்கத்தில் உட்காந்துருக்காரு. மகன் பக்கத்தில் உட்காந்துருக்காருங்கிற ஒரு ஒரு சா ஒரு பொது ஞானம் கூட இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போய் இந்த மாதிரி கேட்குறாரு. இதே மாதிரி கேட்குறாரு. அந்த பேட்டியை நீங்கள் போய் பாருங்க, எல்லாரும் பேட்டியை பாருங்க. பண்ணீங்களா? தனியாக இருந்தீங்களா? ரூம் போட்டுனீங்களா? போட்டுலீங்களா? என்ன பண்ணீங்க? இதெல்லாம் தேவையாம்மா? இது தேவையா? எழுபத்தெட்டு வயசுல கங்கை அமரனுக்கு இது தேவையா? நான் கேட்குறேன். ஒரு நாகரிகமாக வந்து அந்த பேட்டி எடுக்கலாம்ல. ஒரு ஒரு மெச்சூர்டான ஆள், நீங்கள் ஒருத்தர் ஒரு இன்னொரு விஐபி பேட்டி எடுக்கும்போது அது கௌரவமாக இருக்கணும். அந்த பேட்டி சில்லித்தனமாக எடுத்தீங்கன்னா, சில்லித்தனமாக நடந்துக்கிற நீங்கள் இப்படி வந்து மேடை ஏறி வந்து சல்லித்தனமாக பேசிட்டு போகிறது வந்து தப்புமா. இது வந்து என்னன்னா, அந்த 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 மேடையில் அவர் அப்படி பேசினதுக்கு, அந்த ரெட் ஷர்ட்காரரை அவமானப்படுத்தினதுக்கு, கேவலப்படுத்தினதுக்கு அங்கே இருந்த கூட்டத்தில் உள்ளவங்க, சார் இது நீங்கள் பண்ணுறது தப்பு, நீங்கள் வந்து அந்த அந்த ரெட் ஷர்ட்கார்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அவர் எதுவுமே செய்யலை, ஏன் வந்து நீங்கள் அவரை இன்சல்ட் பண்ணீங்க, ஏன் இப்படி வந்து நீங்கள் ஏளனமாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து கண்டிச்சிருந்தாங்கன்னா, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவர் செஞ்சிருக்க மாட்டார். ஒரு பொது மேடையில் செஞ்சால் தப்புங்கிறத அவர் உணர்ந்திருப்பார், தொடர்ந்து செஞ்சிருக்க மாட்டார். ஆனால் அவரை வந்து என்னமோ பெரிய மேதை மாதிரியும், பெரிய உலகத்திலேயே வந்து இவரை மாதிரி, இவரை விட்டா ஆளே இல்லைங்கிற மாதிரி, இவரெல்லாம் ஒரு விஐபிங்கிற மாதிரி, இவரெல்லாம் ஒரு விஐபி அம்மா, ஒரு மேடை ஏறி ஒரு மேடை நாகரிகம் கூட இல்லாமல் நடந்துக்கிற ஒரு விஐபியம்மா. எனக்கு எனக்கு தெரியல இவர் என்னென்ன பேசுறாரு, என்ன பேசுறாருன்னு இவருக்கே தெரியுது இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இளையராஜா இல்லாம வைரமுத்து இல்லை. ஓகே, இளையராஜா வைரமுத்துக்கு பாடல் எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, இல்லைன்னு மறுக்கல. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, வைரமுத்து வந்து அவருடைய பூஜை அறையில இளையராஜா போட்டோ வச்சு தினம் தினம் கும்பிடணுமா. இது எதுக்கு பண்ணணும், எதுக்கு பண்ணாங்க கேட்கிறேன். வாய்ப்பு கொடுத்தாரு, ஓகே, ரெண்டு பேருக்கு இன்னைக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. இது எதுக்கு வைரமுத்து எதுக்கு இளையராஜாவுடைய போட்டோ எடுத்து பூஜை அறையில் வச்சு கும்பிடணும்? இளையராஜாவுக்கு வாய்ப்பு கொடுத்தது வந்து பஞ்சு அருணாச்சலம் தயாரிப்பாளர். பஞ்சு அருணாச்சலோட போட்டோ எடுத்து இளையராஜா அவர் வீட்டில் வந்து டெய்லி போட்டோவை தொட்டு தொட்டு கும்பிடுவாரா? இளையராஜா செய்வாரா? இவர் இவர் இளையராஜா பெரியானானதுனால தான் கங்கைமரனுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிச்சு, கங்கைமரனுக்கு ஒரு உயரம் கிடைச்சிச்சு, கங்கைமரனுக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சிச்சு. அந்த பஞ்சு அருணாச்சலம் போட்டோ இவர் பூஜை அறையில் கங்கைமரன் வச்சு இவர் தொட்டு தொட்டு கும்பிடுவாரா? டெய்லி கும்பிடுவாரா? நான் கேட்குறேன், இதெல்லாம் என்ன பேச்சு? என்ன மாதிரியான ஒரு திமிர்த்தனமான பேச்சு இல்லையா இதெல்லாம்? இளையராஜா வந்து கேவலப்படுத்தினதே வந்து கங்கையமரன் தான். ஒரு காலத்துல வந்து கங்கையமரன் வந்து இளையராஜாவோட இருந்தார். அதுக்கப்புறம் வெளியில வந்து ரெண்டு பேருக்கும் அண்ணன் தம்பிங்களுக்குள்ள பிரச்சனை. இளையராஜாவை எக்ஸ்போஸ் பண்ணது யாரு? முத முதல்ல இளையராஜா எக்ஸ்போஸ் பண்ணது யாரு? கங்கையமரன் தான் எக்ஸ்போஸ் பண்ணார். என்ன சொல்றாருன்னா, அவன் கிடக்குறான், அவன் என்னைய வந்து நான் தம்பிக்காரன், நான் மியூசிக் பண்றது அவர் பிடிக்கல, பொறாம என்ன போடா வெளியில அப்படின்னு துரத்தி விட்டாரு. அவரெல்லாம் ஒரு ஆள், ஆணவம் திமிரு அப்படி இப்படின்னு பேசினார். எல்லா வீடியோவும் யூடியூப்ல இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அப்படி பேசினார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இளையராஜா வந்து மறுபடியும் போய் சேர்ந்துட்டாரு போல, அண்ணனோட சேர்ந்துக்கிட்டு, ஆ எங்க அண்ணன் எங்க அண்ணன் மாதிரி விட முடியுமா, அந்த குட் பேட் அக்லியில பாட்டு போட்டாங்க இல்லையா, அந்த இளையராஜாவோட பாடல்கள் பயன்படுத்தினாங்களே, அதுக்கு ஒரு மேடையில் ஏறி பேசுறாரு. எங்க அண்ணன் பாட்டு இல்லாம முடியுமா என்ன? இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கூட எங்க அண்ணன் பாட்டை தான் போடுறாங்க. என்ன எங்க அண்ணன் தான் எங்க அண்ணன், எங்க அண்ணன் தான் எங்க அண்ணன் அப்படிங்கிறவர். அன்னைக்கு எங்க அண்ணன் ஒரு ஆளா அப்படின்னு கேட்டவர் இன்னைக்கு வந்து எங்க அண்ணன், ஐயோ எங்க அண்ணன் மாதிரி முடியுமா அப்படிங்கிறாரு. அப்ப இவர் என்ன சொல்ல வராரு?
அதாவது ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கணுமா நீங்க, அதாவது ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கணுமா. நீங்க ஒரு கருத்தை சொன்னீங்கன்னா அந்த கருத்துல ஸ்டிக்கானா இருக்கணும், அந்த கருத்தை வந்து நீங்க பின்தொடரணும், எப்பவுமே அந்த கருத்துல நீங்க வந்து நிக்கணும். அப்பதான் உங்களை வந்து நல்ல மனிதரா பார்க்க முடியும். நீங்க உங்க இஷ்டத்துக்கு உங்க உங்கமா உங்க நினைச்ச மாதிரி பேசினா அப்புறம் என்ன சொல்றது நமக்கு? இவர் ஏன் இப்படி பேசுறாருன்னு எனக்கு தெரியல. அதாவது இந்த விழா வந்து பாத்தீங்கன்னா வாலி சார்ந்த ஒரு விழாவா இருக்கு, கவிஞர் வாலி சார்ந்த ஒரு விழாவா இருக்கு. இந்த விழாவில் வந்து இவரை வந்து ஒரு சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்க. இவர் அந்த மேடையில் ஏறி பேசுறாரு. இவருக்கு தெரியாம இருக்காது. அதாவது நான் ஆணையிட்டான்னு ஒரு படத்துல எம்ஜிஆரே ஒரு பாட்டு பாடியிருப்பார். அது என்ன அப்படின்னா, அதாவது பதவி வரும்போதுதான் பணிவும் வர வேண்டும் துணிவும் வர வேண்டும் தோழா அப்படின்னு பாட்டு பாடியிருப்பாரு. அந்த பாட்டை எழுதுனது யாரு? வாலி தான் அந்த பாட்டை எழுதியிருப்பாரு. பாட்டு எழுதுனது வாலி. அந்த பாட்டு வந்து என்னன்னா, பதவி வரும்போதுதான் பணிவும் வர வேண்டும் துணிவும் வர வேண்டும் தோழா. ஸோ இந்த பாட்டு எழுதின வாலி எழுதின பாட்டு அந்த வாலிக்காண்டி நடக்கிற விழா, அந்த விழாவில் வந்து இவர் வந்து இப்படி வந்து திமிரா பேசுறார். இது இது வந்து எப்படி இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் அவர் வந்து நினச்சதை பேசிட்டு இருக்காரு, நினச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. எங்கேயுமே வந்து நீங்கள் எந்த காலத்துலையுமே கங்கை அமரனுடைய பேட்டிகளோ கங்கை அமரன் மேடையில் ஏறி பேசுகிற பேச்சோ ஏதோ நீங்கள் எடுத்து பாருங்க, என்னைக்குமே நீங்கள் மெச்சூர்டாக பேசினார். மெச்சூர் டாக் அப்படின்னு ஒன்று சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. அஜித் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. எவ்வளோ மெச்சூர்டாக பேசியிருக்காரு தெரியுமா? ஐம்பத்தி நாலு வயசுல ஒரு நடிகன் அவ்வளோ மெச்சூராக பேசியிருக்காரு. இன்னொரு நடி ஒரு நடிகன் ஒரு இன்னொரு நடிகன் நடிகர்களை பற்றி விமர்சனம் பண்றார். ஒரு ந ரொம்ப முக்கியம் என்னன்னா, ஒரு ஊடகவியாளரோ இல்லை வந்து ஒரு சமூக கருத்தை சொல்றவங்களோ இல்லை வந்து ஒரு வக்கீலோ லாயரோ டாக்டரோ இந்த கருத்தை சொல்ல, ஒரு நடிகரே வந்து இந்த கருத்தை சொல்றார். அப்போ எவ்வளோ மெச்சூர்டான டாக். அந்த அந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்குவமாக அவ்வளோ மெச்சூரிட்டியாக பேசியிருக்காரு. இவர் போகிற இடத்துல எல்லாம் வந்து இஷ்டத்துக்கு வாய விடுறது, இஷ்டத்துக்கு பேசுறது, என்னென்னமோ பேசி பேசுறதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இவர் வந்து இன்னைக்கு வந்து என்னமோ இவ நான் முதல்ல என்ன தெரியுமாம்மா, இவன் இந்த மாதிரி ஆட்களை இந்த மாதிரி மேடைகளுக்கு விஐபியாக கூப்பிட்டு கௌரவம் பண்ணுறதே தப்புமா. இவங்களை வந்து தவிர்க்கணும். இவங்களை பேட்டி எடுக்கிறதோ, இவங்களை மேடைகளில் கூப்பிட்டு பேச சொல்கிறதோ, பொது விழாக்களில் கலந்துக்கிட்டு இவங்களை வந்து விஐபியாக வந்து பேச சொல்கிறதோ இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். இவங்களை நம்ம தவிர்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஏன் தவிர்க்கிறாங்க, என்ன காரணத்தினால நம்ம கூப்பிட மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்கு ஏன் வந்து இன்விடேஷன் வரல, நமக்கு ஏன் அழைப்பு வரலன்னு தெரி தெரி கேட்டு தெரிஞ்சு அவங்க வந்து அவங்கள திருத்திப்பாங்க. அதுக்கான வாய்ப்பை நம்ம தான் வந்து அவங்களுக்கு வழங்கணும்.
ஓகே சார், இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க ஏளனமா பாக்குறாங்க அப்படின்றத. இப்போ ஏளனமா பாக்குறது, இப்போ கங்கை அமரன் அவர்கள் மேல வைக்கக்கூடிய விமர்சனத்தை நீங்க முன் வச்சீங்க. இப்போ நடிகர்களுமே வந்து பொதுவெளியில ரசிகர்கள் வந்து அவங்கள போய் போட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறதோ, இல்ல அவங்கள போய் அவங்க அவங்க அவங்களுடைய ஸ்பேஸ்ல இருக்கும் போது இவங்க போய் இன்டர்ஃபியர் பண்ணும்போது ஏளனமா நடத்துறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அந்த மாதிரியான கருத்துக்களும் இருக்கு. இதுல த தவறுன்னு வரும்போது பொதுமக்கள் மேலேயும் வைக்கலாம், நீங்க கொஞ்சம் யோசிச்சு நடந்துக்க வேணாமா அப்படின்ற பார்வையும் இருக்கு. நடிகர்கள் ஏளனமா பாக்குறாங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்தை பற்றி உங்க பார்வை என்ன சார்?
அம்மா, நீங்கள் பொதுமக்கள் மேலே நீங்கள் குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, அது சரி. நான் வந்து அந்த அந்த கருத்தை ஏற்றுக்கிறேன். அதாவது வந்து பொதுமக்கள் மேலும் தவறு இருக்குங்கிறத கருத்தை நான் வந்து ஒத்துக்கிறேன். அப்படி தவறு இருக்கிறதுனால தான் இந்த கரூரில் வந்து நாற்பத்தி ஒரு உயிர் உயிர் போனதுக்கு காரணமாக பொதுமக்கள் தான் இருந்திருக்காங்க. முதல்ல நீங்கள் அந்த தலைவன் விஜயை பற்றி சொல்கிறீங்க, அவர் தான் குற்றவாளின்னு. அவர் வந்து இரண்டாவது குற்றவாளி தான். முதல் குற்றவாளி யாருன்னா மக்கள் தான். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு எதுக்கு இவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்க? நீங்கள் நடிகனை பார்க்கறதுக்கு எதுக்கு இப்படி வந்து பின்னாடி எப்படி பாஞ்சு பிரிஞ்சு, அதாவது எப்படி சொல்றது, ஒரு குரங்கு கூட்டம் எப்படி வந்து ஓடுமோ அந்த மாதிரி நீங்கள் ஏன் ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு ஓடுறீங்க? நீங்கள் மரத்துலேருந்து தாவறீங்க, மேலேருந்து குதிக்கிறீங்க, தேவையாது. இப்போ என்னாச்சு, நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. சரி, இங்கே பாருங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பொதுமக்களுக்கு வந்து இந்த ரசிகர்களுக்கு வந்து அவங்க இந்த மாதிரி விஐபிஸை பார்க்கும்போது, அதுவும் திரை பிரபலங்களை பார்க்கும்போது, உச்சபட்சத்தில் இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிற ஒரு நடிகரை பார்க்கும்போது, ரஜினிகாந்த் பக்கத்தில் வந்தால் யாரும் ஃபோட்டோ எடுத்துக்க ஆசைப்படுவாங்க. அஜித் பக்கத்தில் வந்தால் யாரும் ஃபோட்டோ தான் எடுக்க ஆசைப்படுவாங்க. ஒரு செல்ஃபி எடுத்துட மாட்டோமா, அவரோட ரெண்டு வார்த்தை பேசிட மாட்டோமா, அவரோட ஒரு கை கொடுத்த குலுக்கிற மாட்டோமா அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அது வந்து இயல்பான மனநிலை தான், இது தப்பான மனநிலைன்னு சொல்ல முடியாது. அதை தவிர்த்து, அதான் நான் சொன்னேன்ல, அஜித்தே சொல்லியிருக்க அந்த பேட்டியில், உங்களோட நடிகர்கள் அவர்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறது வந்து ரசிகர்களுடைய அன்புக்காண்டி தான், அது இல்லைன்னு நான் மறுக்கல. ஆனால் அதே நேரத்தில் அன்பு அன்பை காட்ட பல வழிகள் இருக்கு. அதை விட்டுட்டு உயிரையே வந்து இப்போ கொடுக்குற அளவுக்கு வந்து அன்பை காட்ட வேண்டாம், உயிரை உயிர் இழக்கிற அளவுக்கு அன்பை காட்ட வேணாங்கிறத வந்து அஜித்தே சொல்லியிருக்காரு. சரியான கருத்து தானே அவர் சொல்லியிருக்கிற கருத்து, சரியான கருத்து. நானும் அப்படிதான் சொ சொல்ல வரேன். என்னன்னா, நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு ஒரு திரைப்பிரபலங்களை பார்க்கும்போது ஆசைப்பட தான் செய்வாங்க. ஆனால் அதுக்கு ஒரு அளவுகோல் வேணுங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். அந்த அளவுகோலோட வந்து ரசிகர்கள் நடந்துக்கிறாங்களா, பொதுமக்கள் நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். அது இல்லைங்கிறது இங்கே வருத்தமான விஷயம். இன்னொரு பக்கம் நீங்கள் கேட்டீங்க, அதாவது வந்து பல பேர் வந்து ஆணவமாக நடந்துக்கிறாங்க பொது இடங்கள் அப்படின்னா, சில பேர் வந்து எப்படின்னா இரிட்டேட் ஆயிடுவாங்க. நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கையாமையா கையாமையான்னு போய் அவங்கள நசுக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா யாராக இருந்தாலும் அது விரும்ப மாட்டாங்க. யாராக இருந்தாலும் வந்து என்ன நினைப்பாங்க, என்னடா இது எப்போ பார் வந்து கச கச கசகன்னு கசக்கிட்டே இருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மன அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவங்களும் வந்து அவங்கள நம்ம தள்ளுறோம். அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. இப்போ நான் கேட்குறேன், நடிகன் என்பவனும் ஒரு மனிதன், அதை முதல்ல நீங்கள் ஒத்துக்கிறீங்கல்ல. அப்படி இருக்கும்போது அவனுக்கான சுதந்திரங்கள்லாம் இருக்குல்ல. அவன் ஒரு டாப் ஸ்டார்னா அவனுக்கு எந்த விதமான ஆசைகளும் இருக்கக்கூடாதா? அவன் ஒரு சாதாரண இயல்பான மனிதனா வாழ ஆசைப்படக்கூடாதா? ஒரு சினிமா தேட்டரில் போய் படம் பார்க்கக்கூடாதா? இல்லை ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிடக்கூடாதா? இல்லை ஒரு பீச்சில் போய் வந்து ஒரு சுண்டல் வாங்கி சாப்பிடக்கூடாதா? இது இது இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, ஒரு மாலுக்கு போகக்கூடாது, எங்கேயுமே போகக்கூடாது ஒரு நடிகன் அப்படின்னா இது எப்படிமா சரியாக வரும்? அவனுக்கான சுதந்திரத்தை நம்ம கொடுக்கணுமா? அந்த அந்த நாகரிகம் என்னைக்கு வருதோ அப்பதான் இந்த மாதிரி இந்த நடிகனை கொண்டாடுற மனநிலை வந்து வெளியில வரணும். மக்க முதல்ல மக்கள் அந்த நடிகனை கொண்டாடுற மனநிலையிலேருந்து வெளியில வந்தா, அந்த மனநிலையை நம்ம சரி பண்ணோம்னா இந்த அவங்களுக்கான சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னா அவங்க வாட்டுன்னு வந்துட்டு போக போறாங்க. நீங்க எல்லா இடங்கள்லையுமே அவங்கள போய் தொந்தரவு பண்ணும்போது சில நேரங்கள்ல அவங்க வந்து
ஆனா சில நேரங்கள்ல நடிகர்களும் ஆரம்ப கட்டத்துல நம்மளை வந்து ஒருத்தங்க அணுகணும், நம்மளை பார்க்கணும், நமக்கூட செல்ஃபி எடுக்கணும்ன்றது அவங்களுக்குமே அது ஆரம்ப கட்டத்துல விருப்பமா தானே இருக்குன்றது.
அம்மா, நான் இது இது இப்போ நான் எப்படி மக்கள் வந்து நடிகர்களை விரும்புவாங்க, பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கன்னு சொன்னனோ, அதே மாதிரி வந்து யாராக இருந்தாலுமே என்னென்னா, யாராக இருந்தாலுமே திருப்பி இதுவும் வந்து ஹியூமன் சைக்காலஜி தான். யாராக இருந்தாலும் என்னென்னா, நம்மளை வந்து நாலு பேர் பார்க்கணும், நம்மக்கிட்ட ரெண்டு பேர் ஃபோட்டோ எடுக்கணும், நம்மளை வந்து பாராட்டணும், புகழணும்னு ஆசைப்படுவாங்க. இது இயல்பு தான். அந்த அந்த ஆசைப்படுறது நடிகர்களும் அப்படி தான் ஆசைப்படுறாங்க. யாராவது வெளியில் போனால் ஒரு நாலு பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கணும், நாலு பேர் வந்து கை கழுக்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனால் அந்த அவங்க ஆசைப்படுறதும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஆசை தான். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, அளவோடு இருக்கணும். அதுக்கு மேலே ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா. இப்போ விஜய் வந்து கரூர் சம்பவம் நடந்துச்சு, அந்த கூட்டத்துக்கு அவர் போகும்போது பார்த்தீங்கன்னா உள்ள கேரவனில் உட்காராரு, லைட் ஆஃப் பண்ணுறாரு, ஆன் பண்ணுறாரு, லைட் ஆஃப் பண்ணுறாரு, ஆன் பண்ணுறாரு, லைட் ஆஃப் பண்ணுறாரு, ஆன் பண்ணுறாரு. ஸோ இது என்ன மாதிரி நல்ல மனநிலை, ரசிகர்களுடைய ஒரு ஆரவாரம், அந்த ரசிகர்களுடைய சந்தோஷம், அதை வந்து நீங்கள் வந்து பார்த்து உள்ளே உட்காந்து நீங்கள் வந்து ரசிக்கிறீங்க. அதாவது நம்மளை பார்க்குறாங்க, நம்மளை கொண்டாடுறாங்க, நம்மளை நம்ம அப்படி நம்ம வேனில் வரதை பார்த்தா ஆரவாரம் பண்ணுறாங்க, கத்துறாங்க, கூச்சலிடுறாங்க, ஆஹா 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 அப்படின்னா அது போதை தானே. அந்த போதைக்கு நடிகர்களும் போகக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வரேன். நடிகர்களும் வந்து அவருடைய வரம்புகளை மீறக்கூடாது. மக்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய என்ன என்ன வந்து நடிகர்கள்கிட்ட கிடைக்குமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ ஒதுங்கி போகணும். படத்தை பார்த்துட்டு ஒதுங்கி போகணுமா? அதுக்கு மேலே இவ்வளோ தூரம் வந்து வெறித்தனமான ஒரு அன்பை காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது, தேவையே கிடையாது.
ஓகே சார், கங்கைஅமரன் அவர்கள் வந்து நடந்துகிட்ட விதம் குறித்து உங்களுடைய பார்வையை எங்கிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.